அண்ட சராசரங்களையும் உண்டு பண்ணி நமக்கு ஜீவனையும் சுவாசத்தையும் தந்து இந்த நாளிலும் நம்மளை உயிரோடு வைத்திருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய நாமத்திற்கு என்றென்றைக்கும் துதியும் கனமும் உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகரும் இயேசு கிறிஸ்துவனுமான அவருடைய நாமத்திலும் உங்கள் யாவரையும் வாழ்த்தி இந்த நாளிலும் வரவேற்கிறேன். பந்திக்கு செல்வதற்கு முன்பதாக சில வசனங்களை நாம் ஒரு ஐந்து நிமிடங்களுக்கு வாசித்து பின்பதாக பந்திக்குள்ளாக செல்லலாம் என விருப்பப்படுகிறேன். வேதாகமத்தை எடுத்தவர்கள் ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரத்துக்கு உங்கள் வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் ஒன்பது முதல் பதினொன்று வசனங்களை எடுத்தவர்கள் வாசிக்கலாம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து ஒன்பது முதல் பதினொன்று.
தேவன் நம்மை கோபாக்கினைக்கு நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் இரட்சிப்பு அடைவதற்கென்று நியமித்தார். நாம் ஜீவித்திருக்கிறவர்கள் ஆனாலும் நித்திரை செய்கிறவர்கள் ஆனாலும் தம்முடனே கூட நாம் ஏகமாய் பிழைத்திருக்கும்படி அவர் நமக்காக மரித்தாரே. ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள்.
இருநூற்றி எண்பத்தி இரண்டாவது பக்கத்தில் நாம் வாசித்ததை கேட்டோம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் ஒன்பது முதல் பதினொன்று வரை நாம் வாசிக்க கேட்டோம். இந்த உலகத்தில் நாம் சிறு குழந்தைகளாக பிறந்து வருகிறோம். பள்ளிகளுக்கு, கல்லூரிகளுக்கு செல்கிறோம். நம்மளுடைய இலக்கு என்னவாக இருக்கிறது? இந்த உலகத்தில் நான் கடைசியாக என்னவாக வாழ்ந்திருக்க வேண்டும், என்னவாக என்னுடைய குறிக்கோள் இருக்கிறது என்று ஒரு ஐடியாவை வைத்து நாம் வாழ்கிறது உண்டு. ஆனால் கிறிஸ்தவர்களாக நமக்கு நம்மளுடைய இலக்கு உலகை மாத்திரம் அடைவதல்ல. உலகை முடித்த பின்பதாக நான் தேவனோடு அவரோடு இருக்க வேண்டும், அவர் நான் போய் சேர வேண்டும் என்பது நம்மளுடைய கிறிஸ்தவ இலக்காக, கிறிஸ்தவர்களாகிய ஒவ்வொருவருக்கும் நம்மளுடைய இலக்காக இருக்கிறது. வாசித்ததான பகுதியில் ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து ஒன்பது. தேவன் நம்மை கோபாக்கினைக்கு என்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்பு அடைவதற்கு என்று நியமித்தார். நம்மளுடைய நியமனம் கோபாக்கினைக்கு என்று நியமிக்கப்படவில்லை. நம்மளுடைய நியமனம் என்னவாக இருக்கிறது என்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ரட்சிப்பு அடைவதற்கு நம்முடைய இலக்கு இருக்க வேண்டும். ரட்சிப்பு இயேசு கிறிஸ்துவினால் மாத்திரம் வருகிறது. நானே வழியும் சத்தியமாய் இருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். நம்முடைய இலக்கு தேவனை அடைவது, இயேசு கிறிஸ்து மூலமாய் அடைவது. அவரே வழியாக இருக்கிறார்.
அவரில் ரட்சிப்பு அடைவதற்கு நம்முடைய நியமனம் இருக்க வேண்டும். பத்தாவது வசனம் பதினொன்றாவது வசனம் இப்படியாக கூறுகிறது, நாம் விழித்திருப்பவர்கள் ஆனாலும் நித்திரையடைந்தவர்கள் ஆனாலும் நம்முடனே கூட தம்முடனே கூட நாம் ஏகமாய் பிழைத்திருக்கும்படி அவர் நமக்காக மரித்தாரே. இயேசு கிறிஸ்து மரித்ததினால் விழித்திருந்தாலும் சரி நித்திரையடைந்தாலும் சரி தேவனோடு கூட நாம் ஏகமாய் பிழைத்திருக்கும்படி இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்று பத்தாவது வசனம் கூறுகிறது. ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்காக ஒருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். நம்முடைய இலக்கு தேவனை அடைவதாக இருக்கிறது, உலக இலக்குகள் அல்ல. கிறிஸ்தவர்களாகிய நாம் நம்மளுடைய இலக்கு தேவனை அடைவது. அதற்கு வழி இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறார். அவரே வழியும் சத்தியமாக இருக்கிறார். யோவான் பதினாலாவது அதிகாரம், யோவான் பதினான்கு மூன்றை கூட நாம் வாசிக்கலாம். யோவான் பதினான்கு மூன்று. நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன். யோவான் பதினான்கு மூன்று. அவரோடு நம்மளை சேர்த்து கொள்கிறார். உங்களுக்கு நமக்கு ஆயத்தம் பண்ணின இடத்திற்கு அவர் நம்மளை கூட்டு போகிறார். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய இலக்குகள் வெறும் இந்த உலகத்துக்குரியதாக இருக்கும் என்றால், அவர் பண்ணின இவ்வளவு விஷயங்களும் நமக்காக அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். நாம் பாவத்தில் இருக்கும்போது அவர் பண்ணின அத்தனை விஷயங்களும் வீணாக சென்றுவிடும். என்னுடைய இலக்கு அவரோடு இருப்பதாக இருக்க வேண்டும். ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை கூட நாம் வாசிக்கலாம். ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.